அனைவருக்கும் வணக்கம். TNPSC group four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு பார்க்க போறது தமிழ் சமுதாய வரலாறு பண்பாடு. அப்ப நம்மளுடைய KALAIVANI ACADEMY பார்த்தீங்கன்னா இந்த கோனார் புக்கு பொது அறிவு, இந்த புத்தகம் எப்படி இருக்குதுன்னா சிலபஸ் பேஸ்டு இந்தியன் பாலிட்டி, தமிழ் சமுதாய வரலாறு பண்பாடு, Indian economic, Tamil Nadu administration, Indian history and culture, I N M, geography, science ஒரே புத்தகம் தான். ஷார்ட் நோட்ஸா இருக்கும். ஒரு சிந்து சமவெளி நாகரிகம் ஒரு ரெண்டு ஒரு பேஜ் தான் முக்கியமான கோர் பாயிண்ட் ஷார்ட் நோட்ஸா இருக்கும். இது முன்னூத்தி ஐம்பது ரூபாய் இந்த புத்தகம். உங்களுக்கு முந்நூறு ரூபாய்க்கு டிஸ்கவுண்டா தரோம். ஒரே புத்தகம் ஒரு அறுபது நாள்ல சிலபஸை முடிச்சிடலாம். சரி சார், டிஎன்பிஎஸ்சி ஜிஎஸ் பொறுத்தளவு நீங்க மாணவர்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். ஜிஎஸ் உங்களுக்கு ten type of questions frame பண்றாங்க. கூற்று காரணம், சரியான விளக்கம், வரிசைப்படுத்தும், பொறுத்துக, தவறான இணை, சரியான இணை, கால வரிசைப்படுத்த சொல்றாங்க. ஏறு வரிசையில எதுக்கு சொல்றாங்க, இறங்கு வரிசையில நேரடி வினா கொஞ்சம் கேட்கறாங்க. நம்ம ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் எப்படி படிச்சிருப்போம்னா பேராகிராஃப் டைப்ல படிச்சு மார்க் வாங்கியிருப்போம். அதே நம்ம படிச்சுட்டு அங்க எக்ஸாம்ல போகும்போது அந்த ஒரு நிமிஷத்துல கொஸ்டினை இந்த மாதிரி மாத்தி மாத்தி கேட்கறாங்க. அப்ப மாத்தி மாத்தி கேட்கும் போது உங்களால அடிக்க முடியல. அந்த ஒரு டைம்ல அவன் தெரிஞ்சு இருக்கும், நீங்க கஷ்டப்பட்டு படிக்கிறீங்க, ஆனா அந்த எக்ஸிக்யூட் பண்ண முடியல நம்மளால. அப்ப இந்த ஜிஎஸ் எளிமையா படிக்கிறதுக்கு சொல்லி கொடுக்குறோம் நம்ம. இப்ப சிலபஸ் பேஸ்டு அந்த புத்தகம், இந்த புத்தகம் இருக்கு சார். இந்த ஒரு புத்தகத்தை படிச்சா நான் எழுபத்தஞ்சுக்கு அறுபத்தஞ்சு எடுக்க முடியுமா சார் கேட்கலாம். இது ஷார்ட் நோட்ஸ். ஒரு இந்திய அரசியல் அமைப்பு தோற்றமா அங்க என்ன நடக்குது தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கணும், இதை வச்சு இதை படிச்சிடறோம். அந்த கான்செப்ட் சிந்து சமவெளி நாகரிகமா அங்க என்னென்ன அகழ்வாய்வு செஞ்சாங்க, அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, ரைட்டுங்களா? அந்த நாகரிகத்தை பத்தி ஒரு கான்செப்ட், அவங்க எந்தெந்த நகரமெல்லாம் துறைமுகம் நகரம் வச்சிருந்தாங்க, கப்பல் கட்டும் இடம் வச்சிருந்தாங்க, ரைட்டுங்களா? அப்ப ஒவ்வொரு நகரத்தை பத்தி நிறைய சிந்துச்சமவெளி நகரத்தை அந்த கான்செப்ட் நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. தெரிஞ்சுட்டு நமக்கு ஸ்கூல் புக்கு டெக்ஸ்ட் புக் தான் நமக்கு. அப்ப டெக்ஸ்ட் புக்ல லைன் பை லைனை இந்த நூத்தி ஐம்பது நாள்ல உங்களால படிக்க முடியும்னா படிக்கவும் முடியாது. எப்படி படிக்க முடியும்? அங்கங்க அங்க பிச்சு போட்ட மாதிரி இருக்கு. அது நோட்ஸ் எடுத்து படிக்க முடியுமா? முடியாது. அப்ப மாணவர்கிட்ட நூத்தி ஐம்பது நாள் தான் இருக்கு. ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி நோட்டிபிகேஷன், ஜூலை பதிமூணாம் தேதி எக்ஸாம். அப்ப மாணவருக்கு எளிமையா KALAIVANI ACADEMY ஒரு டெஸ்ட் பேட்ச் போடுறாங்க. நாங்க Konar guide Tamil previous question paper Tamil book பொது அறிவு பாண்டிச்சேரி, காரைக்கால், விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிபியூட்டரா இருக்கிறோம். பிளஸ் மாணவர்கள் பயன்பெறும் வகையில Kalaivani academy Tamil maths G S இதுக்கு டெஸ்ட் பேட்ச் போடுறான். வெறும் five hundred rupees only one time payment தான். நீங்க கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. ரெண்டு நாள் கிளாஸ் ஆனுமே நோட்ஸ் எல்லாம் நம்ம கொடுக்குறோம். படிக்க படிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா இருந்தா சேருங்க. கிளாஸ் நல்லா இருக்கும் இருந்தா உங்களுக்கு விருப்பம் இருந்தா சேருங்க. ஓகேங்களா? வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அப்ப சிலபஸ் பேஸ்டு நமக்கு முக்கியம். லைன் பை லைன் உங்களுக்கு நம்ம கொஸ்டின் எடுத்து கொடுத்துட்றோம். உங்களால எடுக்க முடியாது. நாங்க ஏற்கனவே ஒரு வருஷமா புக் டெக்ஸ்ட் புக்ல இருந்து ஒரு லைன் விடாம லைன் பை லைனா கொஸ்டின் எடுத்துட்டோம். சார் இந்த லைன் பை லைன் கொஸ்டின் போதும், இதை படிச்சா போதுமே, இந்த புத்தகமும் இந்த புத்தகமும் இந்த லைன் பை லைன் கொஸ்டினை படிச்சா போதும். அறுபத்தைந்து மதிப்பெண்கள், எழுபத்தைந்துக்கு ஒரு அறுபத்தைந்து கண்டிப்பா எடுக்கலாம். ஆனால் இந்த டிஎன்பிஎஸ்சி தரத்துல கொஸ்டின்ஸ் எடுத்து வச்சிருக்கோம். கூற்று காரணம், பொறுத்துக்கு, தவறான இணை, சரியான இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நீங்க அடிச்சு பார்க்கணும். ஒரு அரை மணி நேரம் தமிழ் சமுதாய வரலாறு படிக்கிறீங்களா? நீங்க படிச்ச வரையும் டிஎன்பிஎஸ்சி தரத்துல நீங்க கொஸ்டின் பேப்பரை அடிக்கணும், அடிச்சு பார்க்கணும். சரி, பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ஸ் தமிழ் சமுதாய வரலாறு பண்பாடு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகின் தொன்மையான நாகரிகம் எது கேட்கலாம். உலகின் தொன்மையான நாகரிகம் மெசப்படோமியோ நாகரிகம். இந்த நாகரிகத்துலதான் யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் என்ற ஆற்றங்கரையில தோன்றியது. சிந்து சமவெளி நகரம் நாகரிகம் சிந்து ஆற்றங்கரையில தோன்றி இருக்குது. எகிப்து நாகரிகம் நைல் நதியில தோன்றியது தோன்றுச்சு. சீன நாகரிகம் குவாங்கோ மஞ்சள் நதிக்கரை உருவாச்சு. ரைட்டுங்களா? அப்ப ஆற்றங்கரையில நாகரிகங்கள் தோன்றி இருக்குது. காரணம் என்னன்னா, ஆற்றங்கரையில் குடிப்பதற்கு தண்ணீர், சுத்தமான தண்ணி கிடைச்சது. மனிதன் போக்குவரத்துக்கு வசதியாக இருந்தது. அதனால அங்க ஆற்றங்கரையில் குடியேறினான். அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின், மெசப்படோமியா நாகரிகம் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னா ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. ரைட்டுங்களா? மூணாவது கொஸ்டின்ஸ், ஹரப்பா மொஹஞ்சதாரோ இருந்தது இல்ல, அந்த மாதிரி நகரம் நம்ம தென்பகுதியில் அங்க ஹரப்பா நகரி சிந்து சமவெளியில ஹரப்பா மொஹஞ்சதாரோ இருந்தது இல்ல, அந்த மாதிரி இங்க தென் தென்பகுதியில மதுரை, பூம்புகார், காஞ்சி மூன்று நகரங்கள் இருந்திருக்கு. ரைட்டா? அடுத்தது பூம்புகார் வேற பூம்புகார் வேற பேர் என்னன்னு கேட்பாங்க. காவிரி பூம்பட்டினம். இது எங்க இருக்குதுன்னா வங்காள விரிகுடா கடற்கரை ஓரத்துல அமைஞ்சிருக்கு இந்த நகரம். தற்போது மயிலாடுதுறை அருகில் உள்ளது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின்ஸ், இந்த பூம்புகார் நகரம் பத்தி பார்க்கணும்னா இந்த நகரத்துல நகரத்துல எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? இலக்கியங்கள் வாயிலாகவும் தெரிஞ்சுக்கிறோம், தொல்லியல் அகழ்வாய்வு செய்யறாங்கல்ல கல்வெட்டுக்கு மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அயல்நாட்டு குறிப்புகளிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரி, பூம்புகார் இங்க கோவலன் கண்ணகி வாழ்ந்திருக்கிறாங்க. கோவலன் கண்ணகி வாழ்ந்திருக்கிறாங்க. கோவலன் தந்தை மாசாத்துவான், கண்ணகியின் தந்தை மாநாயக்கன். இவர் பெரு வணிகன். கோவலன் தந்தை பெரு வணிகர், பெரும் கடல் வணிகர். யாரு? கண்ணகியுடைய தந்தை பெரும் கடல் வணிகர். கண்ணகி காவர்தான், அப்ப கடல் வணிகர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்த கொஸ்டின்ஸ், இந்த பூம்புகார எப்படி எந்த நூல்கள் வாயில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா சிலப்பதிகாரத்தின் வாயிலாகவும் தெரிஞ்சுக்கிறோம், மணிமேகலையின் வாயிலாகவும் தெரிஞ்சுக்கிறோம். பட்டினப்பாலை இந்த பூம்புகார் நகரத்தின் சிறப்பம்சம், சிறப்பு அந்த நகரத்தை பற்றி தெரிஞ்சது எதுன்னா சிலப்பதிகாரத்துல பூம்புகார் மக்கள் வந்து வணிகம் நேர்மையாக செஞ்சிருக்காங்க, எடையெல்லாம் கரெக்டா போட்டு நியாயமான விலை கொடுத்திருக்காங்க. அந்த நம்ம அந்த வணிகர்கள் நேர்மையாக கொடுத்துக்கிறாங்க. அதை பத்தி எந்த நூல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா பட்டினப்பாலையில. பட்டினப்பாலை இந்த மாதிரி உங்களுக்கு நோட்ஸ் இந்த மாதிரி உட்கார்ந்து எழுத முடியாது. இது அழகா நாங்க டெஸ்ட் பேட்ச்ல சொன்னா இந்த ஐம்பது ஐம்பது கொஸ்டின் டெய்லியும் படிக்க வச்சிருவோம். இந்த ஐம்பது கொஸ்டின் உங்களுக்கு அனுப்பிடுவோம். அழகா நோட்டு பண்ணி இதை வந்து பிரிண்ட் எல்லாம் எடுக்காதீங்க, காசு அதிகமாயிடும். நோட்டு போட்டு எழுதுங்க, போதுமானது. பட்டினப்பாலையின் ஆசிரியர் கடியலூர் உருத்திரன் கண்ணனார். அடுத்தது சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர், இதெல்லாம் தெரிஞ்சது. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யாரு? இளங்கோவடிகள். மணிமேகலையின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். அடுத்தது இந்த கடியில ஒரு உருத்திரங்கண்ணனார் அவருடைய காலம் கேட்டீங்கன்னா போமு ரெண்டாம் நூற்றாண்டு. ரைட்டுங்களா? ரெண்டாம் நூற்றாண்டு. அடுத்த கொஸ்டின், பூம்புகார் வணிக வணி பூம்புகார் மக்கள் வணிக நேர்மையாக செஞ்சாங்க. எதுல, எந்த நூல்ல தெரிஞ்சுக்கிறோம்? பட்டினப்பாலை மூலியமா தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? கடல் வழி பூம்புகார் மக்கள் என்ன செஞ்சாங்க? கடல் வழியில இருந்து தங்க தங் சாரி கடல் வழியில இருந்து குதிரையை இறக்குமதி பண்ணிருக்காங்க. ரெண்டு, தரை வழி தரை வழியா என்ன பண்ணிருக்காங்கன்னா கருமிளகு. மூணு, வடமலை தங்கம். அந்த தங்கத்தை இறக்கி மெருகூட்டப்பட்டு அயல் நாட்டுக்கு விற்பனை செஞ்சிருக்காங்க, ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க. நாலு, தென்பகுதி. தென்பகுதினாலே முத்துக்கள். கிழக்கு பகுதி பவளம். கிழக்கு பகுதியில் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா பவளத்தை இறக்குமதி செஞ்சிருக்காங்க. அடுத்தது இந்த மாதிரி ஒரு ஐம்பது கொஸ்டின் தான் படிக்கணும், எளிமையா படிச்சிடலாம், கவலை வேண்டாம். அடுத்தது ஈழத்திலிருந்து உணவு. அடுத்தது மேற்கு தொடர்ச்சி மலை. மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து சந்தனம். மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து சந்தனத்தை இறக்குமதி பண்ணிருக்காங்க. சரி, அடுத்தது பூம்புகார் நகரம் வந்து கப்பல் கட்டும் இடமா இருந்திருக்குது. அங்க செப்பனிடும் தொழிலும் பண்ணிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், சிலப்பதிகாரத்துல பாத்தீங்கன்னா முக்கியமான கொஸ்டின், ட்விஸ்ட் வச்சுக்கிற கொஸ்டின் கேட்கறாங்க. சிலப்பதிகாரத்தில் பூம்புகார் நகரை பற்றி எந்த காண்டத்தில் கூறுகிறது? அந்த சிலப்பதிகாரத்துல இருக்குல்ல, அந்த பூம்புகார் நகரத்தை பற்றி எந்த காண்டத்துல சொல்றாங்கன்னா புகார் காண்டம். முக்கியமான கொஸ்டின் தான் இது, புகார் காண்டம். அதாவது பூம்பு பூம்புகார் நகரத்தை பத்தி எதுல தெரிஞ்சுக்கிறோம்னா சிலப்பதிகாரம்னு சொல்லிடுவீங்க. அது எந்த காண்டம்னு சொல்லும் போது கொஞ்சம் டவுட்டா இருக்கும். புகார் காண்டம். சரி, இந்த பூம்புகார் நகரம் எத்தனை ஆண்டுகள் வரை இருந்ததுன்னா உருத்திரன் கண்ணார் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நூற்றாண்டு, அதுல இருந்து போஆமு இருநூறு வரை, போஆமு இருநூறு வரை. அதுக்கப்புறம் கடல் கோளால அந்த நகரம் அழி அழிந்து விட்டது. அடுத்தது அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? நம்ம கொஸ்டினா பார்த்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போய் ஐம்பது ஐம்பது கொஸ்டின் பார்த்துக்கினே இருக்கலாம். இப்ப லைன் பேராகிராஃபா படிச்சோம்னா நம்மளால படிக்க முடியாது. கடைச்சங்க காலத்து மதுரை நகரம். மதுரையில பாத்தீங்கன்னா பாண்டியர்கள், களப்பிரர்கள் இவங்க ஆட்சி செஞ்சிருக்காங்க. பிற்கால சோழர்கள், பல்லவ மன்னர்கள் எல்லாமே ஆட்சி செஞ்சிருக்காங்க. அப்ப இங்க கலப்பு திருமணம், கலப்பு இந்த பாண்டிய மன்ன பாண்டிய நாட்டுல இருக்கிறாங்களா, அங்க அங்க இருக்கிற அங்க பாண்டிய நாட்டுல உள்ள மணப்பெண் என்ன செய்யறாங்க, பல்லவ மன்ன களப்பிரர்கள் எல்லாம் கலந்து அங்க கலப்பு திருமணம் அப்பயே நடந்திருக்கு. அதன் விளைவாக என்ன செஞ்சிருக்காங்கன்னா மதுரையில வணிகங்கள் செழித்து ஓங்கி ஓங்கி இருக்கு, நல்ல வணிக வியாபாரமா இருந்திருக்கு. அப்ப கடைச்சங்கத்தில் முக்கியமான கொஸ்டின், கடைச்சங்கத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் எத்தனை பேருனா நாற்பத்தி ஒன்பது பேர். கடைச்சங்கத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் எத்தனை பேருன்னு கேட்டா நாற்பத்தி ஒன்பது பேர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? இஸ்ரேல் அரசர் சாலமன், முக்கியமான கொஸ்டின். சாலமன் இஸ்ரேல் அரசர், இவர் சாலமன் என்பவர் இஸ்ரேல் அரசர். இவரு உவரி என்னும் இடத்துல முத்துக்கள் இறக்குமதி செஞ்சிருக்காரு. சாலமன் இஸ்ரேல் அரசர் உவரி என்னும் இடத்துல முத்துக்களை இறக்குமதி செஞ்சிருக்காரு. உவரி எங்க எதன் அருகில் உள்ளதுன்னா கொற்கை.
கொற்கை யாருடைய துறைமுகம் கேட்கலாம். கொற்கை யாருடைய துறைமுகம் கேட்டா பாண்டியர்களின் துறைமுகம் சொல்லணும். கொற்கை யாருடைய யாருடைய துறைமுகம்னா பாண்டியர்களின் துறைமுகம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? மதுரையில வந்து ரோமானிய நாகரிகங்கள், ரோமானிய நாணயங்கள், மதுரையில ரோமானிய நாணயங்கள் தொழிற்சாலை இருந்திருக்கு. முக்கியமான கொஸ்டின் தான் இது. ரோமானிய நாணயங்கள் தென் தமிழகத்தில் எந்த இடத்தில் தயாரிக்கப்படுதுன்னு கேட்பாங்க. மதுரை. நாலாங்காடி அல்லாங்காடி வியாபாரம் இருந்தது மதுரையில. இது எல்லாருக்குமே தெரியும். நாலாங்கடினா பகல் பொழுது, அல்லாங்காடினா இரவு பொழுது. ரைட்டா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஞ்சம் தெரிஞ்ச கொஸ்டின் வேகமா போயிடலாம். அடுத்தது மெகஸ்தனிஸ். அவரு மெகஸ்தனிஸ் யாரு? அவரு கிரேக்க வரலாற்று ஆசிரியர். மெகஸ்தனிஸ் கிரேக்க வரலாற்று ஆசிரியர். அவரு என்ன செஞ்சிருக்காரு? தன் குறிப்புல மதுரை நகரத்தை பத்தி சொல்லியிருக்கிறாரு. சாணக்கியர், சந்திரகுப்த மௌரியர் இருக்குல்ல, அவருடைய அமைச்சரா இருந்தது சாணக்கியர். அப்ப சாணக்கியர் எழுதிய நூல் எதுன்னு கேட்டா அர்த்த சாஸ்திரம். முக்கியமான கொஸ்டின். சாணக்கியர் எழுதிய நூல் அர்த்த சாஸ்திரம். பூம்புகார் வந்து ஒரு துறைமுக நகரம். பூம்புகார் என்னது? அங்க வணிகம் நிறைய வெளிநாட்டு கிரேக்கர்களும் ரோமானியர்களும் அங்க வந்து வியாபாரம் செஞ்சிருக்காங்க தங்கி. அப்ப இந்த கொஸ்டின் கேட்கலாம். பூம்புகார் வந்து துறைமுக நகரம். மதுரை நான் தான் சொல்லிட்டேன், மதுரை பொறுத்தளவு வணிக நகரம். காஞ்சி கல்வி நகரம். மூணுமே கேட்கலாம். காஞ்சி கல்வி நகரம், மதுரை வணிக நகரம், பூம்புகார் துறைமுக நகரம். நகரங்களில் சிறந்தது, நகரங்களில் சிறந்த காஞ்சி என்று கூறியவர் யாரு? இந்த ரெண்டு கொஸ்டின் ட்விஸ்ட் கொஸ்டின். நகரங்களில் சிறந்த நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கூறியவர் யாருன்னா காளிதாசர். நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கூறியவர் யாரு? காளிதாசர். கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று சொன்னவர் யாரு? திருநாவுக்கரசர். இந்த ரெண்டு கொஸ்டின் ட்விஸ்ட் கொஸ்டின், இத நீங்க தெளிவா படிச்சீங்க. நகரங்கள் சொன்னா நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கூறியவர் யாருன்னா காளிதாசர். கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று கூறியவர் திருநாவுக்கரசர். இந்த காஞ்சியில தர்மபாலர், ஜோதி ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர் வாழ்ந்திருக்கிறாங்க. தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர் காஞ்சி வாழ்ந்திருக்காங்க. கோயில்களின் நகரம் எது? இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சது, வேகமா போயிடலாம். நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க ஆறாம் வகுப்புல. கோயில்களின் நகரம் எதுனா காஞ்சி. அடுத்தது கைலாசநாதர் கோவில் எங்க இருக்குதுன்னா காஞ்சியில இருக்குது. ரைட்டுங்களா? அடுத்த கொஸ்டின் படிக்கலாம். கைலாசநாதர் கோவில் எந்த மன்னன் கட்டினான்னு கேட்கலாம். முக்கியமான கொஸ்டின் தான். கைலாசநாதர் எந்த மன்னன் கட்டினானா பிற்கால பல்லவ மன்னன் ராஜசிம்மன் கட்டினார். இது எப்படி இருக்குன்னா அந்த கோவில் கற்கோவில். சேர நாடு கேட்கலாம். அதோடைய சேர நாடுனா எதெல்லாம் சேர நாடுன்னா வரிசைப்படுத்துகளை கேட்கலாம் கொஸ்டின். சேர நாடு வரிசைப்படுத்தல கேட்டா கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி மற்றும் கேரளா. இந்த சேர அரசர்களை பற்றி குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்டா பதிற்று பத்து சொல்லணும். சோழ நாடு அந்த எதெல்லாம் இருந்ததுன்னு வரிசைப்படுத்தின கேட்கலாம். தஞ்சை, திருவாரூர், நாகை, திருச்சி, புதுக்கோட்டை. பாண்டிய நாடு மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி. இதெல்லாம் வந்து பாண்டிய நாடு. பாண்டிய நாடு மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி. தொண்டை நாடு இந்த நார்த் பெல்ட் வட மாவட்டம் தான் தொண்டை நாடு. காஞ்சிபுரம், திருவ திரு திருவ திருவள்ளூர், தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம். அடுத்தது யார் காலத்துல குடைவரை கோவில் கட்டப்பட்டன? கொஸ்டின் கேட்கலாம். யார் காலத்தில் குடைவரை கோயில் அதிகமா இருந்ததுன்னா பல்லவர் காலத்துல தான் கேட்கலாம். இந்த குடைவரை கோயில் யாருக்குன்னா பல்லவர் காலத்துல அதிகமா இருந்தது. மணிமேகலை இறுதி காலத்தை எங்க கழித்தான்னு கேள்வி கேட்கலாம். மணிமேகலை பிறந்தது எங்க? பூம்புகார்ல பிறந்தாங்க. அவங்க துறவியா போய் அட்ச பாத்திரத்துல எல்லாருக்கும் உணவு கொடுத்து அவங்க காஞ்சியில இறுதியா அங்க இறுதி காலத்தை அங்க கழிச்சாங்க. கரிகால சோழன் கேள்விப்பட்ட கல்லணையை கட்டியது யாருன்னா கரிகால சோழன். சோழ நாடு முக்கியமான கொஸ்டின். சோழ நாடு சோறு உடுத்தது.
சேர நாடு வேழம் உடைத்தது, பாண்டிய நாடு முத்துடைத்தது, தொண்டை நாடுனா என்ன? காஞ்சிபுரம். சான்றோர்கள் கல்வி அதிகமா இருக்கு, படிச்சவங்க படிச்ச. அப்ப தொண்டை நாடு சான்றோர் உடைத்தது. ரைட்டுங்களா? ஐம்பது கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இது. இந்த ஐம்பது கொஸ்டின் படிச்சா போதும். டெய்லியும் ஒரு ஐம்பது கொஸ்டின். இதுல ஏதாவது தெரியலன்னா ஃபோன் பண்ணி கேளுங்க, எக்ஸ்பிளைன் சொல்றான். அப்ப ஐம்பது ஐம்பது கொஸ்டினை நம்ம படிச்சுட்டோம்னா ஈஸியா டெய்லி ஐம்பது கொஸ்டின் இந்த மாதிரி ஷார்ட் ஒன்லைனரா எடுத்து கொடுத்துருவோம். நாங்க அழகா படிச்சிடலாம். நீங்க என்ன டெஸ்ட் பேட்ச் சேர்ந்துட்டீங்கன்னா ஒரு ஐம்பது கொஸ்டின் கொடுப்பா, நீங்க எழுதி எனக்கு வாட்ஸ்அப் அனுப்புனா போதும். டெய்லி ஐம்பது கொஸ்டின்ஸ். சரி, இப்ப நம்ம படிச்சதுல இருந்து நாம இப்ப படிச்சோம்ல டிஎன்பிஎஸ்சி தரத்துல கொஸ்டின் கேட்கறோம். நீங்க ஆன்சர் சொல்லுங்க பாப்போம். கடல் வழி பூம்புகார் மக்கள் கடல் வழியில இருந்து என்ன இறக்குனாங்கன்னா குதிரை இறக்குனாங்க. தர பொறுத்துக்களை கேட்கலாம். தர வழியில இருந்து கருமிளகு, வடமலையில இருந்து தங்கம், தென்கடல்ல இருந்து முத்து. சரியான இணையை கண்டறின்னு கேட்கிறாங்க. தமிழ் பணி செய்த புலவர்கள் நாற்பத்தெட்டு பேர் ஏ, பி நாற்பத்தி ஒன்பது பேர், சி நாற்பத்தஞ்சு பேர், டி ஐம்பது பேர். அப்ப தமிழ் பணி செய்த புலவர்கள் எத்தனை பேர்னா கடைச்சங்கத்தில், கடைச்சங்கத்தில் கொஸ்டின், கடைச்சங்கத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் எத்தனை பேர்னா நாற்பத்தி ஒன்பது. சரியான இணையை கேட்பாங்க. அடுத்தது நம்ம படிச்சது டிஎன்பிஎஸ்சி தரத்துல. இப்ப பாருங்க, கிளாஸ் நடத்துற எக்ஸ்பிளைன் கொடுக்குற கொஸ்டினும் இப்பயே டிஎன்பிஎஸ்சி தரத்துல கொஸ்டின் அது நடத்துனதே டிஎன்பிஎஸ்சி தரத்துல கொஸ்டினும் கேட்கறான். சேர நாடு வேலை முடித்தது, சோழ நாடு சோறு உடைத்தது, பாண்டிய நாடு முத்துடைத்தது, தொண்டை நாடு சான்றோர் உடைத்தது. அடுத்தது கொஸ்டின் கேட்கிறான் படிச்சதுல நம்ம இஸ்ரேல் அரசர் எந்த இடத்துல வந்து முத்துக்களை இறக்குமதி செஞ்சார்? உவரி. அடுத்த கொஸ்டின் கேட்கிறான், ரோமானிய நாணயங்கள் எந்த நகரத்தில் தயாரிக்கப்பட்டது? மதுரை. அடுத்த கொஸ்டின்ஸ், பூம்புகார் மக்களின் வணிகம் நேர்மையை பத்தி எந்த நூல் கூறுகிறது? பட்டினப்பாலை. சிலப்பதிகாரத்தில் சிலப்பதிகாரத்தில் எந்த காண்டத்தில் சில பூம்புகார் நகரை பற்றி கூறுகிறது? புகார் காண்டம். அடுத்த கொஸ்டின்ஸ் பாத்தீங்கன்னா ஆஹ் நகரங்களில் சிறந்தது எதுன்னு கேட்டா யார் சொன்னாரு? கொஸ்டின் காளிதாசர். கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று கூறியவர் யாரு? திருநாவுக்கரசர். யுவான் சுவான் கூடுதல் படிப்புக்காக எங்கு வந்தான் கேட்கலாம். காஞ்சி கடிகைக்கு வந்திருக்காரு. அப்ப நீங்க இதுவரையும் படிச்ச கொஸ்டினை வந்து ரிப்பீட் கொடுத்துட்டோம். அப்ப டெஸ்ட் எழுதி பார்த்துடும் போதும். அப்ப இந்த மாதிரி தமிழ் சமுதாய வரலாறு ஃபுல்லாவே நடத்திட்டு உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி தரத்துல கொஸ்டின் பேப்பர் தரேன். நன்றி, வணக்கம்.